ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறேன். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா சூப்பராக சூட் ஆகும். இந்த குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாமே நான் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் சின்ன வெங்காயம் தான் உரித்து வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் இல்லை. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்திக்கணும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன அரைச்சிக்கலான்னு பார்க்கலாம். ரெண்டு வரமிளகா, ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம கூடவே வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீ ஒரு பாத்திரத்தில் குக்கரில் தான் வைக்கிறோம் நம்ம குருமா. அதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இது நம்ம சூடானதும் இதில் பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் அரைச்ச மாதிரியே அரைச்சி வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை, இப்போ நம்ம அரைச்சி வச்ச சாந்து எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம இதில் தக்காளி சேர்த்த போகிறோம். பச்சை வாசம் போனோடனே தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்திட்டு இது கூட தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி ஏகதேசம் வதங்கிருச்சுங்க. நல்லா வதங்கினதும் கூடவே வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். பட்டாணி கூட சேர்த்தி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். சோயா வேணாலும் கூட சேர்த்திக்கலாம். நான் இருக்கிறத வச்சு செய்கிறேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா வதக்கி விடணும். பச்சை மிளகா பிடிக்கும்னு நினைக்கிறவங்க நான் வரமிளகா போட்டு அரைக்கும் போது பச்சை மிளகா கூட சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க அதுக்கு பதிலாக. இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இதுக்கு தேவையான உப்பு, காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள், அதாவது மல்லி, மிளகாத்தூள் இதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக நான் சாம்பார் தூள் போடுவேன். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே போட்டாச்சு. நல்லா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்க போகிறோம்.
நம்ம ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்தலாம். பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். எவ்வளோ நம்மளுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இனி உப்பு காரம் எல்லாமே எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதாவது பட்டை சோம்பு ஏலக்காய் ஒரு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து நம்ம காட்டினோம் இல்லைங்களா, அந்த தேங்காயை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் உள்ளே ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு எல்லாமே ஊற்றி நம்ம குக்கரில் கலந்து வச்சுட்டு விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டோம்னா போதுங்க. இப்போ குக்கரில் வச்சாச்சு. இனி நாலு விசில் வரட்டு பார்க்கலாம். இப்போ விசிலெல்லாம் நாலு விசில் வந்துட்டு விசில் அடங்கிருச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து குருமா செய்யணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.